இதோ ஆரம்பிச்சிட்டாங்களே நம்ம அக்கா, இங்கே தானே நிற்கிறேன், இங்கே என்ன ஓடவா போகிறீங்க, எது கையை நீட்டி வான்னு கூப்பிட்ற, அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது, நான் அப்படி தான் பேசுவேன், அந்த இடத்துல தான் நிற்குவேன் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து சபரிநாதன் அவர்களை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு சபரிநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மார்க்கிங் பண்ணுற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாப்புல. இதெல்லாம் சரியா தவறா, ஏன் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே 2, அதாவது இந்த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்களே அந்த டாஸ்க்கு. ஸோ நேற்றுக்கே விஜய் பார்வதி அவர்களும் கெமி அவர்களும் எவிக்டாக வெளியே போயிட்டாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து டாஸ்க் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சபரி, அதுக்கப்புறம் விஜய் பார்வதி இவங்கெல்லாம் பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரான்னு தெரியல. மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்காங்க, அதாவது ஓடுறதுக்கு ரெடியாக. இந்த பக்கம் விஜய் பார்வதி ஆஹா சூப்பரா நல்லா பண்ணுறீங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி சபரிநாதன் அவர்கள் வந்து கூப்பிட்றாங்க. அப்படி கூப்பிடும்போது பார்வதிக்கு செம்ம கோவம் இருந்துருது. ஏன்டா அப்படி கூப்பிட்ற, நான் பேசினா என்ன உங்களுக்கு வந்து ஆகவே ஆகாதா, நான் பேசவே கூடாதா, நான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சபரிநாதன் அவர்கள் வந்து இல்லை நீ பேசுமா பேசு, இங்கே வந்து பேசு, அங்கே போய் குறுக்கால் நின்றுட்டு இருக்க, எல்லாரும் ஓட வருவாங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு விஜய் பார்வதி எப்படி இங்கே ஓட வருவாங்களா, நான் நின்றுக்கிற இடத்துல தான் ஓடுவாங்களா, சும்மா போயா அங்கிட்டு, எப்போ என்ன பேசினாலும் சும்மா என்னையும் வந்து கொத்தம் சொல்லிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நக்கலாக அவங்க பேசுவாங்களே அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் கனி அக்கா வந்து உள்ளர புகுந்து, ஏங்க ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தானேங்க, அந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், நீங்கள் மட்டும் இல்லை எல்லாருமே தானே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே, ஏங்க நீங்கள் எதுக்குங்க பேச வரீங்க, நான் இங்கே தானே நின்றுட்டுருக்கேன், இங்கே தானே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி சொல்கிறாங்க. ஏன்னா சபரிநாதன் கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு சில வாக்குவாதம்லாம் பண்ணதுக்கப்புறம் அவங்க இப்போ தனியாக வந்து போயிட்டாங்க, ஒரு ஓரமாக போய் நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் கனியக்கா வந்து தன்னுடைய வெஞ்சன்ஸை காட்டுற வகையில் வந்து ஏங்க ரூல்ஸ் is a rules, எல்லாருக்குமே ரூல்ஸ் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜய் பார்வதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏங்க இங்கே தானே நான் நின்றுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதான் தொடர்ந்து கேம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் எல்லோரும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, வியானா மேலே உட்காடுறாங்க. நம்ம அவங்க பேர் என்ன, கெமி. அப்ஜே வினோத்தை வந்து மார்க்கிங் பண்ணுறாரு. வினோத் வந்து இல்லை இல்லை அவங்க வந்து தடுக்கலை, அவங்க மேலே வந்து உட்காந்துட்டாங்க, அதாவது ஹோல்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வாக்குவாதம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேபி அதுக்கான குறும்படங்கள்லாம் போட்டு விஜய் சேதுபதி வெளுப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே பல காதல்கள் வந்து போயிட்டுருக்கு. அந்த காதல்னால வெளியே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொந்தளிச்சு டேய் தயவு செய்து இந்த ஷோவே தடை பண்ணுங்கடா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். சபரி சொன்னது சரியா, விஜய் பார்வதி இதுக்கு ரியாக்ஷன் பண்ணாங்களே அது சரியா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.